Sun News நேயர்களுக்கு வணக்கம். வள்ளியம்மா பேராண்டி ஆல்பம் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதில் 12 சாங்ஸையும் எழுதி கம்போஸ் பண்ண அறிவு தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வள்ளியம்மை பேராண்டி அப்படின்னு இந்த ஆல்பம் பேர் வந்ததுக்கான காரணம் என்ன? இன்ஸ்பிரேஷன்? பாட்டி ஏன் அவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும்?
I use to think நமக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு என்ன இருக்குது, நம்ம what is the reason that I am living such a beautiful life. என் முன்னோர்கள் வாழாத ஒரு லைஃப்பை வந்து நான் வாழ்ந்துன்னு இருக்கேன். என்னுடைய பாட்டிகளோ தாத்தாக்களோ பார்க்காத ஒரு ஊரை, பார்க்காத ஒரு லைஃப் நான் இருக்கேன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் போயிருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் போயிருக்கு.
கரெக்ட்.
ஸோ அந்த விஷயத்தை நம்ம எப்படி நம்ம மியூசிக்குள்ளே கொண்டு வரதுன்னு தான் நான் வந்து எப்போதும் என்னுடைய பாட்டியை பற்றியும் அது ஏன்னா ஒரு ரெப்ரசன்டேஷனாக நான் அதை பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா உழைக்கும் மக்களுக்கும் அது கனெக்ட் ஆகுன்ற நம்பிக்கையில் நான் என்னுடைய ஸ்டோரியை முன்வைக்கிறேன்.
உங்களோட நிறைய பாட்டில் வந்து இந்த ஸ்டோரி டெல்லிங் ப்ரிடாமினண்ட்டாக இருந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
I think story டெல்லிங்காக தான் பாட்டு பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நான் பாட்டு பண்ணுறதே அதுக்காக தான்.
Okay okay, right,
நான் சில நேரங்களில் அதில் நான் ஃபெயில் ஆயிருக்கேன். ஸ்டோரியை முழுசாக என்னால் சொல்ல முடியாது. அது வந்து வேரியஸ் ரீசன்ஸ்னால என்னால் ஒரு பாட்டுக்குள்ளே முழுசாக அதை பேச முடியாத சூழல் இருக்கும். பட் அந்த மிஸ்ஸிங் பீசஸ் எல்லாத்தையும் தான் நான் இப்போ ஒரு இண்டிபெண்ட் ஆல்பமாக சேர்த்துருக்கேன். ஸோ இண்டிபெண்ட் ஆல்பம் பண்ணும்போது என்னுடைய என்ன சொல்கிறது, நம்ம தோன்ற பாதையில் we can do this album. So அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து தான் நான் இதை அப்ரோச் பண்ணுறேன்.
correct correct.
பட் அது எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு தெரியாது. But I always try to do it.
சொல்லியிருக்காங்களா நிறைய பேர், நீங்கள் ரொம்ப கருத்தாவே பாட்டு எழுதுறீங்க, கொஞ்சம் ஆஃப் பீட்டா?
இல்லை, நான் ஜாலியாகவும் எழுதுகிறேன், ஜாலியாகவும் எழுதுவேன்.
கரெக்ட் கரெக்ட், ஆமாம்,
பர்சனலி நான் ரொம்ப ஜாலியாக இருக்க விரும்புகிற ஒரு நபர் தான். நான் முதல் முதல்ல வரும்போது வந்து art as a tool for social சேஞ்சுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நான் உண்மையாக இப்போ வரைக்கும் உறுதியாக நம்புகிறேன். But at the same time you are an entertainer. மியூசிக்கை என்ஜாய் பண்ண வைக்கணும். அதே சமயம் இந்த சிந்தனைகளை, அதாவது என்ன சொன்னால் மனித தன்மைக்கு எதிராக இருக்கக்கூடாது. ஒருத்தனை என்டர்டெயின் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு கலாய்ச்சி பாட்டு பண்ணுறதோ, இல்லை ஒரு ஜெண்டரை வந்து நம்ம அப்ரெஸ் பண்ணி பாட்டு பண்ணுறதோ, இல்லை அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள நான் போக மாட்டேன். சொசைட்டி என்னவா இருக்கோ அதுதான் மியூசிக்குள்ளேயும் இருக்குது. ஸோ ஒரு பர்சன் வந்து என்ன மாதிரியான சொசைட்டி, என்ன மாதிரியான அப்ரிங்கிங்கில் வளர்கிறாங்களோ அது அவங்களுடைய ஆர்ட்டில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
கரெக்ட்.
நமக்கு சொல்லித்தரப்பட்ட மாதிரி தான் நம்ம நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமே ஒழிய நம்மளுடைய ரியல் செல்ஃபை நம்ம இன்னும் ப்ரெசென்ட் பண்ணவே இல்லை. நம்மளோட ரியல் செல்ஃபை நம்ம வைக்கும்பொழுது தான் அது வந்து இன்னும் ஸ்ட்ராங்கரான ஒரு ஆர்ட்டாக மாறும். அப்போ அந்த ரியல் செல்ஃப் எப்படி இருக்குது? அது டிவைடடாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரிவிலேஜ்லேருந்து வரோம். அந்த ஒவ்வொரு ப்ரிவிலேஜ்லேயும் சில பெனிஃபிட்ஸ் இருக்குது, சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அப்போது உங்களுக்கு இருக்க பெனிஃபிட் எனக்கு இருக்காது.
எனக்கு இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் உங்களுக்கு இருக்காது. அப்போது நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஸ் பண்ணி உங்கள் it's like ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம உருவாக்கணும் முதல்ல. அது உருவாக்கணும்னா முதல்ல நீங்கள் என்னை புரிஞ்சுக்கணும். It's everyone's responsibility to collectively discuss பண்ணுன்றது தான் இதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஜேர்னியில் சினிமாவில் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் இருந்த உங்களுக்கு ஜேர்னியில் உங்களுக்கு க்ளோஸ் டு the heart நீங்கள் எழுதுன இல்லை பாடின ஒரு பீஸ்னால் நீங்கள் எது சொல்வீங்க?
எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டாக நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண பாட்டே சொல்லலாம், காலா.
காலா.
அது வந்து மற்ற பாட்டுலாம் வந்து நம்ம சினிமாவுக்கு பாட்டு எழுத போகிறோன்னு எனக்கு தெரியும். ஆனால் காலா எழுதும்போது அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சினிமாக்குள்ளே வருவோன்னே எனக்கு தெரியாது. ஸோ அந்த பீரியட் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. நிலமே எங்கள் உரிமை, நிலமே எங்கள் உரிமை, உரிமை, உரிமை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.